ஜனவரி 9. இன்றைய புனிதர் புனிதர் அட்ரியான். பிறப்பு தெரியவில்லை. இறப்பு 710. நினைவு திருநாள் ஜனவரி 9. புனிதர் அட்ரியான் ஒரு கிறிஸ்தவ புனிதரும் புகழ்பெற்ற அறிஞரும் ஆவார். இவர் தென்கிழக்கு இங்கிலாந்தின் கென்ட் எனும் பிராந்தியத்தின் காண்டர்பரி என்ற இடத்திலுள்ள புனித அகஸ்தினார் துறவு மடத்தின் மடாதிபதி ஆவார். இவர் வட ஆப்பிரிக்காவின் பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர் ஆவார். நேப்பிள்ஸ் அருகேயுள்ள மொனாஸ்டெரியம் நிரிடனும் என்ற துறவு மடத்தின் மடாதிபதியாகவும் இருந்தவர் ஆவார். இவருக்கு திருத்தந்தை விட்டாலியனால் 2 முறை காண்டர்பரி மறை மாவட்டத்தின் பேராயர் பொறுப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் அதனை அவர் தாழ்ச்சியுடன் மறுத்து விட்டார். முதலில் அவர் அருகாமையிலுள்ள துறவு மடத்தைச் சேர்ந்த ஆண்ட்ரூ என்னும் துறவிக்கு பரிந்துரைத்தார். அவரும் அதனை தமது தள்ளாத வயதை காரணம் காட்டி மறுத்துவிட்டார். இரண்டாவது முறையாக பேராயர் பொறுப்பு அவருக்கு திருத்தந்தை விட்டாலியனால் கொடுக்கப்பட்ட போது அவர் அதனை தமது நண்பரான டார்சஸ் நகர தியோடர் என்பவருக்காக பரிந்துரைத்தார். எதேச்சையாக அவரும் ரோமில் இருந்ததாலும் அவர் பேராயர் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள சம்மதித்ததாலும் அவருக்கே அப்பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இருப்பினும் அட்ரியான் ஏற்கனவே 2 முறை கவுல் எனும் இடத்திற்கு பயணம் மேற்கொண்டிருந்த அனுபவம் இருந்ததாலும் அவரே புதிய பேராயருடன் பிரிட்டன் செல்ல வேண்டுமென திருத்தந்தை விட்டாலியன் அவர்கள் நிர்ணயித்தார்கள். மே 27 668 இல் ஆரம்பித்த அவர்களது இங்கிலாந்து நோக்கிய பயணம் சரியாக ஒரு வருடம் கழித்து மே 669 இல் நிறைவுற்றது. கடல்வழி பயணம் மேற்கொண்ட அவர்கள் மார்ச்சைல் நாட்டை கடந்து ஆர்லஸ் நாடு போய் சேர்ந்தனர். கவுல் மாநிலத்தை ஆண்ட அப்போதைய இளம் அரசன் மூன்றாம் குளோடேயர் என்பவரின் கீழுள்ள அரசு ஆளுநரிடமிருந்து கடவுச்சீட்டு பெறுவதற்காக அங்கே அவர்கள் பேராயர் ஜான் என்பவருடன் தங்கினார்கள். பின்னர் அங்கிருந்து அவர்கள் வட பிரான்ஸ் நோக்கி பயணித்தனர். குளிர்காலத்தில் தங்குவதற்காக அவர்கள் இரு குழுக்களாக பிரிந்து பயணித்தனர். தியோடோர் பாரிஸ் ஆயர் அகேல்பெர்டஸ் என்பவருடனும் அட்ரியான் சென்ஸ் ஆயர் எம்மோன் என்பவருடனும் பயணித்தனர். இங்கிலாந்து சென்றடைந்ததும் அட்ரியான் உடனடியாக புனித பீட்டர் துறவு மடத்தின் மடாதிபதியாக பொறுப்பேற்றார். இம்மடம்தான் பின்னாளில் புனித அகஸ்தினார் துறவு மேடம் என்று அழைக்கப்பட்டது. பீட் என்பவர் அட்ரியானை பற்றி பின்வருமாறு எழுதுகிறார். அட்ரியான் விவிலியம் மற்றும் கிரேக்கம், லத்தீன் போன்ற பன்மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். இவர் ஒரு வெற்றிகரமான நிர்வாகியும் ஆவார். அவரது வழிகாட்டுதலின் கீழே அவரது துறவு மடம் கணிசமாக செல்வாக்கு பெற்றது. அட்ரியான் ஒரு புகழ்பெற்ற இறையியலாளர் மட்டுமல்லாது மதச்சார்பற்ற கற்றலை கூடியவரை நிறைவேற்றினார். தீவின் அனைத்து பகுதிகளிலும் பயணித்து பலதரப்பட்ட அறிஞர்களை ஒன்று கூட்டினார்கள். தம்மை தாமே பணிகளில் ஈடுபடுத்திக் கொண்டார்கள். விடாமுயற்சியுடன் அவர்கள் செய்த சேவைகள் கிறிஸ்தவ மதம் சம்பந்தமானதாக மட்டுமல்லாது சீருக்குரிய கலை, வானியல், எண்கணிதம், சொல்லாட்சி, உயிரியல், கணிதம் மற்றும் லத்தீன், கிரேக்கம் ஆகிய மொழிகளையும் கற்பித்தனர். அட்ரியான் மற்றும் தியோடர் ஆகியோரின் மாணவர்களாக தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் பேசிய கிரேக்கம் மற்றும் லத்தீன் ஆகிய மொழிகள் அவர்களது தாய்மொழியைப் போலவே இருந்தன. கல்வியால் மலர்ச்சியடையும் நாடாக இவர்களால் இங்கிலாந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. 9ஆம் நூற்றாண்டின் இறுதியில் திருத்தந்தை முதலாம் கிரகோரியின் மொழிமாற்ற நூலின் முன்னுரையில் அரசர் அல்ஃபிரெட் இதனை குறிப்பிடுகின்றார். ஜனவரி 9ஆம் தேதி மரணமடைந்த அட்ரியான் அவரது துறவு மடத்தின் ஆலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.